அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோ இலங்கையை பற்றியானது. இந்த தொடர் குண்டுவெடிப்பின் போது நடக்கப்பட்ட சில விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் என்னால் முடிந்த அளவுக்கு ஒரு சின்ன தெளிவுபடுத்துவோம் என்று இந்த வீடியோ உருவாக்கி இருக்கிறேன். இதில் நாங்கள் என்னத்தை பார்க்க போறோம்னா, இந்த குண்டுவெடிப்பின் முடிந்த பிறகு அங்கு நடந்த சில சர்ச்சையான கூத்துக்கள், அதாவது என்னத்துக்காக இப்படியான கூத்துக்கள் அங்கே நடந்ததுன்றதை ஒரு கற்பனை வடிவத்தில் உங்களுக்கு நான் தரதா இருக்கிறேன். அதாவது நீங்கள் இப்போ பார்க்குற இதில் பார்க்குற ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா இருந்தால் அந்த குண்டு வெடித்து முடிந்த உடனேயே ஒரு நபர் வந்து ஒரு பெண்ணின்ற காலில் இருந்து தங்க நகையை திருடுற மாதிரி ஒரு காட்சி. ஸோ இது எவ்வளோத்துக்கு உண்மை பொய்ன்னு தெரியாது. இது ஒரு ஃபேஸ்புக்கில் நீங்களும் அனைவரும் பார்த்துருப்பீங்க. சில சமயம் அவர்கள் வந்து அதாவது அதில் எடுக்கிறவர் வந்து அந்த பெண்ணின்ற கணவராக இருக்கலாம். ஓகே, அது வேறு விஷயம். ஆனால் அந்த டைமில் அது ஒரு திருட்டு மாதிரியே தெரியுது. இந்த டைமிலேயும் திருடக்கூடிய ஆட்கள் அங்கே இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவுத்துக்கு ஒரு கொடூரமான ஆட்கள் என்றதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இதை விட இன்னும் ஒரு கொடூரமான செயல் என்னென்றால், அதாவது இப்போ இந்த குண்டுவெடிப்பு முடிந்த பிறகு பாராளுமன்றத்தை கூட்டி அங்கே நடந்து அங்கே சிங்கள பெரிய பெரிய தலைவர்களும் சிங்கள அமைச்சர்மாரும் சிரித்து கும்மாளம் அடித்தது, அது நீங்களும் அனைவரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு ஒரு பல காரணங்கள் இருக்குது. அதாவது இப்போ பார்த்தீங்களா இருந்தால் இங்கே இறந்தவர்கள் வந்து அதிகபட்சம் தமிழர்கள். ஸோ அதனாலேயோ என்னமோ அவர்களுக்கு அது நோவில்லை. அதாவது அந்த மனத்தில் அவருக்கு சிங்கள அமைச்சர்மாருக்கு பெருசாக அதில் வருத்தம் இல்லை, அதில் பெருசாக அதில் பங்கு இல்லை என்றதுக்காக அங்கு குதித்து கும்மாளம் அடித்தார்கள் தெரியலை. இதை விட இன்னும் கொடூரமான செயல் என்னென்னு பார்த்தீங்களா இருந்தால், ஒரு பெரிய அளவில் அதாவது இதில் பார்க்குற அந்த இரண்டு தலைவர்களும் இவர்கள் ஒரு அதாவது ஒருவருக்கு ஒருவர் அடிபடுறது இப்போ இந்த நிலையில. ஏன் அதை அவர்கள் அடிபடுறார்கள் என்று பார்த்தமாக இருந்தால், இவர்கள் ஏதோ ஒரு கதையை, அதாவது மெயினாக நீங்கள் பார்க்க உங்களுக்கு தெரியுது, அதில் கை கொடுத்து கொண்டிருக்கிறவர் வந்து ஆரோட கை கொடுக்கிறார்ன்றதை நீங்கள் பார்க்க தெரியுது. அப்போ இவர்கள் ஏன் ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள ஏதோ ஒரு சண்டை மாதிரி, அதாவது தான் வந்து கடையடைக்க சொல்லவில்லை, தான் வந்து கத்தார் செய்ய சொல்லவில்லை, தான் வந்து ஒன்று கூடல் செய்யணும் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு சுதப்பம் குதப்பத்தோட இவர்கள் கதைக்கிறதுக்கு ஏன் இந்த பப்ளிக் பண்ண விரும்பின, அதாவது தங்கண்ட குற்றத்தை மறைக்க விரும்பினியா, அல்லாட்டி தங்களை பற்றி ஏதேனும் ஒரு விஷயம் வெளிவராமல் இது மட்டும் ஊடகங்களில் வெளிவரட்டும் என்றதை அவர்கள் விரும்பினியா என்றால் தெரியாத கிடக்கு. இதுவும் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தை தான் பார்வை. அடுத்தது ப்ரே ஃபார் ஸ்ரீலங்கா என்ற ஒரு இந்த கொடியை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கொடியிலேயும் நீங்கள் வடிவாக கவனிச்சு பாருங்க.
சிங்களவர்கள், தமிழர்கள், மற்றவர்கள் என்ற இந்த மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதில் வந்து கூட அந்த கிழிவு, அதாவது கிழிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். அது எப்படின்னு பார்த்தீங்களா இருந்தால் சிங்களவர் பக்கம்தான் கூட பாதிப்பு. அதாவது அந்த ஒரு இதை அதில் பார்க்கக்கூடிய, அதாவது இதில் உண்மையாக சிங்களவரோ தமிழர்களோ இல்லாட்டி முஸ்லீமோ யார் இருந்தாலும் அவர்கள் எல்லாரும் ஒரு மனித உயிர்கள். ஆனால் அந்த இதில் எல்லாம் ஏதோ ஒரு யூகம், ஏதோ ஒரு பொலிட்டிக்ஸ் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்குது. அதாவது இங்கே வந்து நடக்க வேண்டிய இந்த பெரிய தாக்குதல் என்றது வந்து ஏதோ யாரோடைய சம்மந்தப்பட்டு யாரையோ அழிக்கிறதுக்காகவும் இன்னொருக்கா திருப்பி யுத்தம் நடக்கிற மாதிரி திட்டத்தை ஊட்டுற மாதிரியும் என்றுதான் சிந்திக்க தோன்றுது. அதாவது இந்த நிலையத்தான் இதில் நான் இந்த வீடியோ உருவாக்கியிருக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.